ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு, அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் பத்து. கோனோ அர்த்த திருஷ்ணாம் விஸ்ருஜேத் பிராணேப்யோ அபி ய ஈப்சிதஹ யம் க்ரீணாதி அசுபிஹி பிரேஷ்டைஸ் தஷ்கரஹ சேவகோ வணிக். Word by word meaning. கா யார், நோ உண்மையில், அர்த்த திருஷ்ணாம் பொருள் சேர்க்கும் தீவிர ஆசையுடைய, விஸ்ருஜேத் விட முடியும், பிராணேபிய உயிரை காட்டிலும், அபி உண்மையில், யா எவன், ஈப்சித அதிகம் விரும்புகிறானோ, எம் எவனை, கிரீணாதி சேகரிக்க முயற்சி செய்கிறான், அசுபி தன் உயிருடன், பிரேஷ்டை மிக பிரியமான, தஷ்கர திருடன், சேவக தொழிலாளி, வணிக் வணி வணிகன். டிரான்ஸ்லேஷன். செல்வம் மிகவும் அருமையானதாக இருப்பதால் அதை தேனைக் காட்டிலும் இனிமையானதாக ஒருவன் கருதுகிறான். ஆகவே குறிப்பாக இல்லற வாழ்விலுள்ள யாராலுமே பொருள் சேர்க்கும் ஆசையை விட முடியாது. திருடர்களும் போர் வீரர்களும் வணிகர்களும் தங்கள் உயிரை கூட பணயம் வைத்து பொருள் சேர்க்க முயற்சி செய்கின்றனர். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. உயிரை விட பொருள் எவ்வளவு பிரியமானது என்பதை இந்த ஸ்லோகம் குறிப்பிடுகிறது. திருடன் பொருளை செல்வத்தை அபகரிப்பதற்காக தன் உயிரையே பணயம் வைத்து ஒரு செல்வந்தனின் வீட்டில் நுழைகிறான். வரம்பு மீறி செல்வதால் அவன் துப்பாக்கியாலோ அல்லது காவல் நாயினாலோ கொல்லப்படக்கூடும். இருந்தாலும் அவன் கொள்ளையடிக்க முயற்சி செய்கிறான். அவன் எதற்காக தன் உயிரையே பணயம் வைக்கிறான்? வெறும் பொருளுக்காக, வெறும் செல்வத்திற்காக. அதுபோலவே செல்வத்தை ஈட்டுவதற்காகவே ஒருவன் போர் வீரனாக சேனையில் சேர்ந்து போர்க்களத்தில் தன் உயிரை விடவும் சித்தமாக இருக்கிறான்.
இதே முறையில்தான் வணிகர்களும் தங்கள் உயிரையே பணயம் வைத்து நாடு விட்டு நாடு செல்கிறார்கள் அல்லது முத்து குளிக்கிறார்கள். இவ்வாறாக செல்வம் தேனை விட இனியது என்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் நம்மால் கண்கூடாக காணப்படுவதும் ஆகும். செல்வத்தை சேர்ப்பதற்காக ஒருவன் அனைத்தையும் பணயம் வைக்கிறான். குறிப்பாக குடும்ப வாழ்வில் மிகவும் பற்று கொண்டுள்ள செல்வந்தர்களின் விஷயத்தில் இதுதான் உண்மை. முன்பு உயர் பிரிவினர்களான பிராமணர், சத்திரியர், வைஷ்யர் ஆகியோர் குருகுலத்தில் பிரம்மச்சரிய வாழ்வு, பற்றின்மை, புலனடக்கம், அஷ்டாங்க யோகம் ஆகிய துறைகளில் பயிற்சி அளிக்கப்பட்டனர். அதன் பிறகு அவர்கள் குடும்ப வாழ்வில் பிரவேசிக்க அனுமதிக்கப்பட்டனர். இதன் விளைவாக சிறந்த அரசர்களும் சக்கரவர்த்திகளும் இல்லற வாழ்வை துறந்ததற்கு பல உதாரணங்கள் உள்ளது. அவர்கள் மிக பெரும் செல்வம் படைத்தவர்களாகவும் மிகப்பெரிய ராஜ்யங்களுக்கு அதிபதிகளாகவும் இருந்தாலும் பிரம்மச்சாரிகளாக பயிற்றுவிக்கப்பட்டிருந்த காரணத்தால் தங்கள் உடைமைகளை எல்லாம் அவர்களால் துறக்க முடிந்தது. எனவே பிரகலாத மகாராஜனின் கீழ்கண்ட அறிவுரை மிகவும் பொருத்தமானதாகும். கௌமார ஆச்சரேத் பிராக்ஞோ தர்மான் பாகவதான் இஹ துர்லபம் மானுஷம் ஜன்ம ததபி அத்ருவம் அர்த்ததம். போதுமான அறிவுள்ள ஒருவன் வாழ்வின் துவக்கத்திலிருந்தே, அதாவது இளம் வயதான குழந்தை பருவத்திலிருந்தே இந்த மனித உடலை பகவானின் பக்தி தொண்டில் ஈடுபடுத்த வேண்டும். மற்ற ஈடுபாடுகளையெல்லாம் அவன் விட்டுவிட வேண்டும். கிடைத்தற்கரிய இந்த மனித உடல் பிற உடல்களைப் போலவே நிலையற்றது என்றாலும் இது அர்த்தமுள்ளதாகும். ஏனெனில் மனித வாழ்வின் ஒருவனால் என ஏனெனில் மனித வாழ்வில் ஒருவனால் பக்தி தொண்டை செய்ய முடியும். மனித வாழ்வில் மட்டுமே ஒருவனால் பக்தி தொண்டை செய்ய முடியும். மனப்பூர்வமாக செய்யப்படும் சிறிதளவு பக்தி தொண்டு கூட ஒருவனுக்கு முழு பூரணத்துவத்தை அளிக்க வல்லதாகும். இதுவே மேற்கூறிய பிரகலாத மகாராஜா கூறிய பாகவத ஸ்லோகத்தின் பொருளாகும். இந்த உபதேசத்தை மனித சமுதாயம் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஆறு அசுர தோழர்களுக்கு பிரகலாதரின் உபதேசம் என்னும் தலைப்பில் பதம் பத்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். பிரபுபாத் கி ஜெய்.